ஹாய் நண்பர் நண்பீஸ், ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்து வெளியாயாச்சு. tnea அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கும், கவர்மெண்ட் காலேஜில் வந்து எதில் ஜாயின் பண்ணலாம், எந்தெந்த கவர்மெண்ட் காலேஜில் வந்து நிறையா கோச்சிங் இருக்குது, நிறைய பேருக்கு வந்து ஒரு சில கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பதினோரு காலேஜ் கொடுத்துருக்காங்க. பதினோரு காலேஜில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நல்ல கோச்சிங்கும் இருக்குன்னு தகவல் வெளியே வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜில் டாப் லெவன் காலேஜை வந்து பட்டியலிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்க கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் அழகப்பா செட்டியார் டெக் காரைக்குடி, அதுக்கப்புறம் government college of technology Salem, அதுக்கப்புறம் government college of engineering Tirunelveli, government college of engineering Erode, அதுக்கப்புறம் தந்தை பெரியார் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி வேலூரில், அப்புறம் பர்கூர், தஞ்சாவூர், போடி, தருமபுரி, ஸ்ரீரங்கம். ஸோ இந்த காலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா டாப் காலேஜில் இருக்குது. இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸில் கம்யூனிட்டி வைஸில் கட் ஆஃப் மதிப்பெண் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட் ஆஃப் மதிப்பெண். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் சேம் கட் ஆஃப் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட் ஆஃப் செக் பண்ணி பாருங்கள், இந்த காலேஜில் ஏதாவது நீங்கள் ப்ளேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்ட்டு. ஸோ இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் கம்மி தான். பெர் இயருக்கு வந்து டுவெல் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கூட சார்ஜ் பண்ணுவாங்க, அதுக்கு மேலே இருக்காது. ஸோ யாராவது வந்து கவர்மெண்ட் காலேஜில் படிக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பதினோரு காலேஜில் வந்து ஏதாவது ஒரு காலேஜ் சூஸ் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு நியரஸ்ட் எந்த காலேஜ் இருக்கோ அதில் வந்து ப்ரிஃபர் பண்ண பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து கம்மியாகும். ஏன்னா hostel fees, food expenses, travelling conveyance, so இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் எந்த காலேஜ் நியரஸ்ட் இருக்கோ அதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல கவர்மெண்ட் காலேஜ் தான். இன்ஜினியரிங் சேர விரும்புகிறதா சீக்கிரமாகவே tnea ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஜூன் ஆறு தான் கடைசி நாள். ஸோ அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான நிறைய ப்ரூஃப்லாம் முன்னாடியே வந்து கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. Community certificate, income, nativity, Aadhaar, first graduation certificate, இந்த சர்டிஃபிகேட்லாம் கண்டிப்பாக தேவை. அது மட்டும் இல்லாமல் plus two mark sheet, tenth mark sheet, so இதெல்லாம் கரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணுறப்போ இதனோட ஸ்கேன் காப்பிலாம் இருக்கணும், பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் மெயில் ஐடி, ஒரு மொபைல் நம்பர் இதுவும் இருக்கணும், பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.